It's about சினிமாவில் எந்த எப்படி நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, Bigg Boss Season 9ஓட லைவ் ஸ்ட்ரீமிங் அப்டேட்ஸ் பார்த்துருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா Divya கணேஷை வந்து பயங்கரமாக வந்து எல்லாருமே பார்த்து ஒரு பயப்படுற மாதிரி ஒரு செட் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா விஷயத்தையும் வந்து போல்டாக வந்து அட்ரஸ் பண்ணுறாங்க, கேட்குறதுக்கும் வந்து யோசிக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு சில டைமில் வந்து கொஞ்சம் லேக் அடித்தாலும் அப்பப்போ வந்து நிறைய பாயிண்ட்டாக வந்து பேசுகிறாங்க. இவங்க மேலே ஒரு பயம் வர மாதிரி ஒரு விஷயத்தை வந்து செட் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி வந்து இப்போது Viyanaவும் Subikshaவும் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் வந்து இவங்களோட கேப்டன்சி அண்ட் இவங்க எப்படி பேசுகிறாங்க இது எல்லாமே பார்த்து ஒரு மிரண்டு போய் வந்து எனக்கு வந்து இவங்க தலை அப்படி ஆனவுடனே இவங்க பண்ணுற விஷயங்கள் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, இவங்கக்கிட்டேருந்து வந்து நம்ம நிறைய லேர்ன் பண்ணிக்கணும், நல்லா பண்ணுறாங்க, அதே மாதிரி இந்த ஷோக்கு நல்லா வெல் ப்ரிப்பேர்டாக வந்து வந்திருக்காங்க, ஸோ செம்ம போல்டாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்க பேசிகிட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக இவங்க வந்து டாப் 3ல் வருவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து Divyaவை பற்றி பேசிட்டு தான் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ அவங்க வந்து இப்போ அதுக்கேற்ற மாதிரி நிறைய விஷயங்களில் டிசிஷன் எடுக்கிறதையும் வந்து போல்டாக வந்து எடுக்கிறாங்க. ஸோ இதே ஒரு ஃபார்மில் போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க சொல்கிற மாதிரி டாப் 3ல் வரதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒருத்தர் வந்து நம்ம அவங்க பேசும்போது எப்படி அப்படி பாயிண்ட்டாக பேசுகிறாங்களா இல்லை பேசணுமேன்னு பேசுகிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். ஸோ இவங்க வந்து போல்ட்னஸ் வந்து அவங்கக்கிட்ட நல்லாவே தெரியுது, பார்க்க முடியுது. ஸோ இதை மெயின்டைன் பண்ணாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். ஸோ நாம் வந்து பிரஜின், சாண்ட்ரா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அன்எக்ஸ்பெக்டடாக Divya வந்து சம்பவம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது ஆச்சரியமாக தான் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுக்கு என்ன தோணுது Divya பிளே பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் Bigg Boss அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.